தலைப்பு சீட் பெல்ட். வாழ்க வளமுடன். நாம் காரிலோ ஏரோப்ளேனோ செல்லும் பொழுது சீட் பெல்ட் என்று ஒன்று இருக்கும். இதை பொதுவாக யாரும் பயன்படுத்துவதே இல்லை. இதை ஏன் பயன்படுத்த வேண்டும், நல்லதா கெட்டதா, எப்படி பயன்படுத்த வேண்டும் என்பதை நாம் இப்பொழுது பார்க்க இருக்கிறோம். சீட் பெல்ட் பொதுவாக இந்தியாவில் எவரும் பயன்படுத்துவதே கிடையாது. ஆனால் மற்ற நாடுகளில் கண்டிப்பாக அணிய வேண்டும் என்ற சட்டம் கட்டாயப்படுத்தப்பட்டுள்ளது. பல நாடுகளில் சீட் பெல்ட் அணியாமல் வாகனம் ஓட்டும் பொழுது அவர்களுக்கு அபராதம் அல்லது தண்டனை கொடுக்கப்படுகிறது. ஆனால் இந்தியாவில் அதை பற்றி யாரும் கவலைப்படுவதில்லை. நானும் பல வருடங்களாக கார் ஓட்டி வருகிறேன். ஆனால் சீட் பெல்ட் அணிந்ததே கிடையாது. ஏனென்றால் அது எதற்காக என்று எனக்கு புரியவில்லை. நான் சீட் பெல்ட் அணிந்து பிறகு என் உடலை முன்னால் தள்ளி பார்த்தேன். பெல்ட்டும் சேர்ந்து வந்தது. எனவே நான் அணிவதில்லை. ஏனென்றால் வேகமாக வாகனம் சென்று திடீரென பிரேக் அடிக்கும் பொழுதோ அல்லது ஏதாவது விபத்து ஏற்படும் பொழுதோ நமது உடல் வேகமாக முன்னோக்கி சென்று முன்னால் உள்ள ஸ்டேரிங் அல்லது நமது முன்னால் உள்ள பொருளில் தலை, கழுத்து, கண் ஆகியவை அடிபடும். இதனால் ஆபத்து ஏற்படும் என்பதற்காகத்தான் சீட் பெல்ட் பயன்படுத்துகிறார்கள். ஆனால் நாம் முன்னால் செல்லும் பொழுது பெல்ட்டும் சேர்ந்து வருகிறது. எனவே இதனால் என்ன பிரயோஜனம் என்று நான் பல வருடங்களாக அணிவதில்லை. ஆனால் சமீபமாக நான் சவுதி அரேபியா சென்றிருந்த பொழுது லட்சுமணன் குமார் என்ற ஐயா சீட் பெல்ட்டை பற்றி விளக்கமாக கூறிய பிறகுதான் எனக்கு புரிந்தது. அந்த பெல்ட்டை வேகமாக முன்னால் இழுத்து பாருங்கள், வரவே வராது. மெதுவாக இழுத்தால் பெல்ட் கூடயே வரும். இந்த மாதிரி அந்த சீட் பெல்ட்டை வடிவமைத்து உள்ளார்கள். நீங்கள் சீட் பெல்ட் மாட்டிவிட்டு உங்கள் உடலை ஒரே வினாடியில் வேகமாக முன்னால் இழுத்து பாருங்கள், உங்கள் உடல் வரவே வராது. இதனால் என்ன நன்மை என்றால், பொதுவாக இதுவரை உலகத்தில் நடந்த எல்லா விபத்துகளிலும் உடல் முன்னால் சென்று முன்னால் உள்ள பொருளில் அடிபடுவதால் மட்டுமே ஆபத்து அதிகமாக ஏற்பட்டிருக்கிறது. பல நேரங்களில் உயிரிழப்பே ஏற்பட்டுள்ளது. சீட் பெல்ட் மாட்டியிருக்கும் பட்சத்தில் நாம் பாதுகாப்பாக செல்வதற்கு மிகவும் உறுதுணையாக உள்ளது. எனவே இனிமேல் எந்த நாடாக இருந்தாலும் எந்த ஊராக இருந்தாலும் கிராமத்து பக்கம் தனியாக யாருமில்லாத ரோட்டில் பயணம் செய்தாலும் எப்பொழுதும் சீட் பெல்ட் அணிவது மிக மிக நல்லது. இது ஓட்டுநர் மட்டும் கிடையாது, அருகில் அமர்ந்திருப்பவரும் மற்றும் பின்னால் அமர்ந்திருப்பவர் கூட சீட் பெல்ட் அணிந்து பயணம் செய்வதால் இந்த பயணம் மிகவும் பாதுகாப்பாக இருக்கிறது. இந்த விஷயம் பலருக்கும் ஏற்கனவே தெரிந்திருக்கும். இருந்தாலும் தெரியாதவர்களுக்கு பயன்பெறும் என்பதற்காக நாம் இதை இங்கே எழுதுகிறோம். எனவே இனிமேல் எப்பொழுது பயணம் செய்தாலும் சீட் பெல்ட் அணிந்து காரிலோ மற்றும் ஏரோப்ளேனிலோ பயணம் செய்யும் பொழுது சீட் பெல்ட் அணிந்து பயணம் செய்து நாம் பாதுகாப்பாக வாழ்வோம். வாழ்க வையகம். மேலும் விவரங்களுக்கு ஃபோன் மூலமாக தொடர்பு கொள்றதா இருந்தால் India head office number +91 9944221007.
இன்னொரு நம்பர் 9842452508. இமெயில் மூலமாக கான்டாக்ட் பண்ணுறதா இருந்தால் anatomictreatment@gmail.com, anatomic treatment@gmail.com, இல்லைன்னா healerbaskar@gmail.com, healerbaskar@gmail.com. anatomictherapy.org அப்படிங்கிற வெப்சைட்லேயோ anatomictherapyfoundation.com அப்படிங்கிற வெப்சைட்லேயோ நீங்கள் எல்லா விஷயங்களையும் தெரிஞ்சுக்கலாம்.